நான் ஒரு சின்ன விஷயத்த, எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஒரு தடவை தூத்துக்குடி பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு பொண்ணு அழுதுகிட்டே வந்தாங்க. நான் பாத்திரக்கூடாது அப்படின்னு என்னோடய பக்கத்து சீட்டில் வந்து உக்காந்தாங்க. நான் பாத்திரக்கூடாது அப்படின்னு இப்படி கீழே குனிஞ்சிட்டு அப்படியே சோகமாக கண்ணை தூங்குற மாதிரி வச்சுட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களோட பாடி லாங்குவேஜ் அவங்க அழுகுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. அந்த புது பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. அவங்க அதுக்கு அடுத்து கடந்து போகணும், ஆனால் நான் இறங்கணும். மூணு நிமிஷம்தான். நான் அவ்வளோ நேரம் அவங்கள சந்தேகமாக பார்த்துட்டு வந்தவ நான் இறங்க போகிற இடம் எனக்கு வந்ததை கூட நான் நான் உணரலை. நான் டக்குன்னு அவங்கக்கிட்ட, உங்களுக்கு மூணே மூணு நிமிஷத்தில் நான் என்ன சொல்ல முடியும்? ஆனால் என்ன சொன்னேன் அப்படின்னா, உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் உங்கள் உள்ளங்கையில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க. எழுதிட்டு கையை இறுக்கலாக இப்படி பொத்தி வச்சுட்டு நீங்கள் அந்த உங்கள் கஷ்டம் கொடுக்குறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அவங்கள தண்டிக்கணும், இந்த கடவுள் ஏன் தண்டிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நரசிம்மா நரசிம்மான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை அவங்க திருந்தணும். ஏன்னா அந்த அந்த பொண்ணோட கஷ்டம் வந்து அவங்க கணவரால் கூட வந்திருக்கலாம். அந்த அந்த கணவருக்கு யா யாருமே தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் இவன் திருந்த மாட்டானா அப்படின்னு தான் எந்த பொண்ணுமே நினைப்பாங்க. அப்போது அந்த அவர் திருந்தணும், நான் ஆனால் கணவரா அப்படின்னா கேட்கவே இல்லை. உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்க திருந்தணும் அப்படின்னா லட்சுமி நரசிம்மா லட்சுமி நரசிம்மான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கிட்டேன். ஆனால் இந்த மாதிரி கண்கள் கலங்க ஒரு நடைப்பயணமோ ஒரு பேருந்துலேயோ, இது நான் ஒரு இது பார்க்குறது வந்து ஒரு மூணாவது பொண்ணோ நாலாவது பொண்ணோ, அப்பப்போ சில நேரம் என் பஸ்ஸில் வந்து உட்கார்ற பொண்ணுங்க, ஒரு பொண்ணுலாம் பையனை மடியில் வச்சுட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அவங்க கையை நான் இறுக்கமாக பிடிச்சிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க. என்ன என்னை பொறுத்தளவுக்கு நான் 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 எந்த இடத்துல இருக்கேனோ அதை தான் சொல்ல முடியும். என்ன நான் கடவுளோட நாமத்தை சொல்லுங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போது ஒரு ஆணுக்கு வந்து சட்டப்பையில் பத்து ரூபா இல்லை அப்படின்னா அவன் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவான். செலவுக்கு ஒரு காசே இல்லாத ஒரு ஆண்கள் பாருங்களேன், தன்னை ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பீரியட் டைம் வந்து அஞ்சு நாள் ஒதுங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பெண்கள் வீட்டுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, நீ சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க. பொருள் நிறையா வச்சிருக்கிற ஆண்களும் பொருளை கொண்டு அருளை தேடி கொண் கொண்டு இருக்கிற பெண்களும், அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி சிவமும் சக்தியும் தான் இல்லையா? அருள் அப்படின்னா வந்து சக்தி தான். என்ன பெண்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ரொம்ப தேவை. எல்லாரும் எல்லார் கஷ்டத்தையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க, அப்புறம் வாங்கிக்கவும் மாட்டாங்க. இவளுக்கு வேறு வேலை இல்லையா, புலம்பிகிட்டே இருக்கா, அழுதுகிட்டே இருக்கா அப்படிம்பாங்க. யாரால் வாங்க முடியும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ரொம்ப பாரத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு, அவரோட பாரத்தை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா அதை தாங்குற அளவுக்கு நமக்கு வலிமை இருக்கணும், அதை தாங்கி கீழே வைக்கணும். அப்படிப்பட்டவங்களால மட்டும்தான் ஒருத்தரோட கஷ்டத்தை தாங்க முடியும். ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்ம நல்லது செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் அவரோட கஷ்டத்தை தாங்கணும், தாங்கி அதுக்கப்புறம் தான் கீழே இறக்கிக்கணும். அவங்கக்கிட்ட போயிட்டு இவனுக்கெல்லாம் நான் நல்லது செஞ்சேன், இவன் எனக்கு கெட்டது செஞ்சுட்டான் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்தது கெட்டது தான். அப்போ அதை தானே நான் நமக்கு கொடுப்பாங்க. அவங்கள போய் நம்ம கோச்சிக்க கூடாது. நீங்கள் நல்லது செய்கிறத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க, நீங்கள் உங்கள் பாதையில் போய்கிட்டே இருங்க, நல்லதை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க. நல்லவன் வாழ்வான். நல்லவங்க தோத்ததா என்னைக்கு சரித்திரமே கிடையாது. காலத்தில் என்னைக்கும் விதையை விதைச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஒரு குளத்துல கூட பாருங்களேன், காஞ்சி வெயிலுக்கு அந்த மண்ணு கூட சூடாகி காஞ்சி போய் கிடக்கும். அவ்வளோ வெயில் அடிக்கும், தண்ணியே இருக்காது. ஆனால் ஒரு ஒரு சின்ன மழை வந்துட்டா கூட எங்கேருந்து தான் அந்த மீன்கள் வருமோ தெரியாது. ஒரு அவ்வளோ வெயில் அடிக்குது, பெரிய முட்டையை போட்டு ஆம்லேட் போட்டு தின்னுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் அதே குளத்துல மீன் முட்டைகள்லாம் கிடக்குது. ஒரு சின்ன மழை பெஞ்சோடனே மீன் குஞ்சுகள் அவ்வளோ வந்துடுது இல்லையா? அந்த விதைகளை விதைச்சா என்னைக்குனாலும் அது முளைக்கும். நல்லதை மட்டுமே செஞ்சுட்டு போங்க. பெண்கள் என்னைக்கும் தன்னம்பிக்கையை விடவே விடாதீங்க. உங்களுக்காக இந்த பிரபஞ்சமே இருக்குது. உங்களோட கண்ணீரை இந்த பிரபஞ்சம் சத்தியமாக தாங்காது. அது நல்லதை மட்டுமே செய்கிற ஆண்களுக்கும் அதே தான். நீங்கள் நல்லவங்களா இருந்தால் நல்லதை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க. ஒருத்தவங்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சுட்டீங்க, அவங்க கெட்டது உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. அவங்களோட கேரக்டர் அப்படி, அவங்க கெட்டது தர்றாங்க. ஏன்னா அவங்களோட கெட்டது தான் இருந்தது, அதை தான் நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்க. அவங்க பாரத்தை நீங்கள் இறக்கி வைக்கும்போது அந்த பாரத்தை தான் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் இறக்கி வச்சுருப்பீங்க. அவங்கள போயிட்டு கெட்டது கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்கள் கோவிச்சுக்காதீங்க, சரியா? பாய்.